ஹலோ மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் ஆறாம் திருமுறையில் இருக்கிற உலகப்பேருல அடுத்த பாட்டை நம்ம பார்க்க போகிறோம். அண்டமும் அகிலமும் அருளரஸ் சாட்சியை கொண்டன ஓங்கின குறையெல்லாம் தீர்ந்தன பண்டங்கள் பலித்தன புரிந்தன் உள்ளத்தில் எண்டகும் அருட்பெருஞ்சோதியார் எய்தவே. என்னுடைய உள்ளத்தில் எப்போதும் எண்ணப்படும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவன் விருப்புடன் எழுந்தருளதலால் சகல அண்டங்களும் எல்லா உலகங்களும் அருளரசு பெற்று உயர்ந்து விட்டன. அவற்றினிடையே நிலவிய குறைகள் எல்லாம் நீங்கிவிட்டன. வாழ்க்கைக்கு வேண்டிய பொருள்கள் எல்லாம் விளைந்திருக்கின்றன. அதாவது மக்களே, அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் விருப்பப்படி வள்ளல் பெருமான் அவர்களின் எண்ணப்படி எழுந்தருளியதனால் சகல அண்டங்களும் எல்லா உலகங்களும் அருளர சாட்சி பெற்று உயர்ந்தன. அவற்றினிடையே நிலவிய குறைகள், அதாவது அனைத்து அண்டங்களில் இருக்கும் குறைகள் எல்லாமே நீங்கிவிட்டன. வாழ்க்கைக்கு வேண்டிய பொருள்கள் எல்லாம் விளைந்திருக்கின்றன. அவ்வவ் அண்டங்களுக்கு என்ன வேண்டுமோ, என்னென்ன குறைகள் இருக்கின்றதோ, என்னென்ன பொருட்கள் தேவை இருக்கின்றதோ எல்லா குறைகளுமே தீர்க்கப்பட்டது. எல்லா வினைகளும் நீங்கிவிட்டன அப்படி என்று இந்த இடத்தில் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர், அதாவது நமது வள்ளல் பெருமான் அவர்கள் குறிப்பிடுகிறார். இந்த இடத்துல குறைகள் நீங்குவது அப்படி என்பதை நம்ம கொஞ்சம் யோசிக்கணும் மக்களே. இந்த இடத்துல குறைகள் என்பது என்னன்னா, நமக்கு தேவை சின்ன சின்ன தேவை குறைகள் சரி, இல்லை வேற ஏதாவது ஒன்று எதுவாயினும் சரி, இப்போ இது அதுன்னு சொல்லிட்டு என்னால் பிரித்து பேச முடியல. மொத்தமாக நீங்கள் எடுத்துக்கோங்க, குறை நிறைகள், என்னென்ன தேவைகள், இந்த மொத்த அண்டங்களும். ஏன்னா எல்லா அண்டமும் ஒன்று போல இருக்காது. ஒரு அண்டம் வந்து நம்மளை விட மேல் நோங்கி இருக்கும், இன்னொரு அண்டம் வந்து பார்த்தீங்கன்னா அதை விட கீழ் நோங்கி இருக்கும். என்ன தரத்தில் வேணாலும் இருக்கும் எந்த அண்டமும், நம்ம எப்படி எதுன்னு சொல்ல முடியாது. ஆனால் அங்கிருக்கும் அனைத்து தேவைகளும் குறைகளும் தீர்க்கப்படுகின்றது. எப்போது? அருட்பெருஜோதி ஆண்டவர் எழுந்தருளிய போது அனைத்து குறைகளும் தேவைகளும் தீர்க்கப்படும். அப்படி என்றால் இதுக்கப்புறம் நமக்கு துன்பம் எனப்பட சொல்லக்கூடிய ஒன்றே இருக்கவே இருக்காது. இதுதான் இதனுடைய முக்கியமான தாற்பயம். இதை நாம் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்லாமல் பண்டங்கள் பலித்தன பரிந்தன் உள்ளத்தில் அப்படின்றதுக்கு என்ன அர்த்தம்னா, எந்தெந்த உலகங்களுக்கு எந்தெந்த அண்டங்களுக்கு என்னென்ன பொருட்கள் தேவையோ, என்னென்ன தேவைகள் இருக்கிறதோ அவை அனைத்தும் தீர்க்கப்பட்டு துன்பம் எனப்படக்கூடியது அழிந்து நீங்கி இன்பமயமாய் ஆனது. அனைத்து அண்டமும் அகிலமும் உலகங்களும் அனைத்தும் இன்பமயமாய் ஆனது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான தருணத்தை நோக்கி நாம் எல்லாருமே போய்கிட்டு இருக்கோம். இந்த இடத்துல நாம் அனைவரும் விசேஷ நன்முயற்சியில் இருந்து கொண்டு அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை நாம் தோத்தரித்து கொண்டு இவை அனைத்தையும் நாம் இன்பமயமாய் பெறுதல் வேண்டும். ஆதலால் இனி நாம் அனைவரும் இன்பமயமாய் வாழ்வதற்கான ஒரு அற்புதமான காலம் வந்துவிட்டது. அதுபோல இதே மாதிரி இன்னும் பல பாடல்களை நம்ம விளக்கத்தோடு பார்ப்போம். மிக்க நன்றி.